கருணாநிதி எப்படி கலைஞர் கருணாநிதி மாறினார்னா, தம்பி தெரிஞ்சுக்க தம்பி, நம்ம தலைவர் பள்ளி படிப்பே முழுசா முடிக்கல, இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஆச்சரியப்படக்கூடியது என்னன்னு கேட்டால், இன்னைக்கு ஒன்றாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்து ஒரு டிகிரி படிக்கிறவங்க வரலையும் பிஏ பிஎஸ்சி எந்த டிகிரி தமிழ் படித்தாலும் சரி, எல்லாரும் படிக்கக்கூடியவங்க இருக்காங்க பார்த்தியா. இவங்க படிக்கக்கூடிய இலக்கணம் எதுன்னு கேட்டால் நன்னூல். அதாவது ஒன்றாம் வகுப்புலேருந்து ஒரு காலேஜ் படிக்கிறாங்க பாரு, அந்த ஸ்டூடெண்ட் வரையிலும் படிக்கக்கூடிய இலக்கணத்துக்கு பேர் நன்னூல். ஆனால் ஒரு டிகிரி முடிச்சுட்டு மேற்கொண்டு படிக்கிறாங்க பாரு, தமிழில் முதுகலை பட்டம் படிக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு பாடத்துக்கு பேர் தான் என்னன்னு கேட்டால் தொல்காப்பியம். தமிழில் இருக்கக்கூடிய மிக மிக கடுமையான இலக்கணம் எதுன்னு கேட்டால் நமக்கு கிடைச்ச முதல் இதுன்னு கேட்டாலும் முழுமையாக கிடைச்ச இலக்கண நூல் தொல்காப்பியம். இன்னைக்கு 30 வருஷம் 50 வருஷம் பேராசிரியர்கள் இருக்காங்க பார்த்தியா, அவங்க கிட்ட இந்த தொல்காப்பியம் புத்தகத்தை கொண்டு போய் படிச்சு இந்தாங்க படிச்சு சொல்லுங்க, இதில் இருக்கக்கூடிய பொருளை சொல்லுங்கன்னு கேட்டாலும் திக்கி திணறுவாங்க, தெரிச்சு காணாமல் போவாங்க. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு புத்தகம் எதுன்னு கேட்டால் அந்த இலக்கணம் தான் தொல்காப்பிய இலக்கணம். அந்த தொல்காப்பிய இலக்கணத்துக்கே உரை எளிமைப்படுத்தி அதை விளக்கமாக எழுதி கொடுத்தவர் யார் தெரியுமா? முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாதே. தமிழில் இருக்கக்கூடிய சங்க இலக்கிய நூல்கள் அதையும் எளிமைப்படுத்தி கொடுத்திருக்காரு. திருக்குறள் 1330 திருக்குறளுக்கும் உரை எழுதி கொடுத்திருக்காரு. யாரு? பள்ளி படிப்பையே முழுசா முடிக்காத நம் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனைகளும் செஞ்சிருக்காரு. இந்த சிலப்பதிகார புத்தகத்தை என்னதான் படிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணாலும் நம்ம தோற்று போவோம். ஏன்னு கேட்டால் அது ரொம்ப அழகாக இருந்தாலும் கூட அதை படித்து அதில் இருக்கக்கூடிய சொல்ல நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் நீ என்ன படிக்க கஷ்டப்படுற, உனக்கு நான் சினிமாவே போட்டு காட்டுறேன்னு என்ன பண்ணாரு, பூம்புகாருன்ற ஒரு படத்தை எடுத்து கொடுத்தவர் யார்? முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. யார்? இப்போ தெரியுதா உனக்கே ஏன் கலைஞர்ன்ற பேர் வந்ததுன்னு?